Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் தேங்காயும் பொட்டுக்கடலையை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிறலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். நெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ நெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. 1 கப் அளவுக்கு நல்லா தேங்காவை துருவி எடுத்துக்கோங்க. துருவின தேங்காவை இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் நல்லா போகணும். ஈரத்தன்மையெல்லாம் போனால் தான் கொஞ்சம் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டே வரும். இப்போ பார்த்தி நல்லா உருகி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா கறியிடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டாலே போதும். சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம எந்த ஷேஃபுக்கு பண்ணலாம்லோ பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி உருண்டை ஷேஃபுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா தேங்காயும் இந்த லட்டு மாதிரி ஷேஃபுக்கு பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டும் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் திகட்டாமையும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன். பாய்.